நம்ம கௌதம் இப்போது அடுத்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. அதாவது இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி இவங்களோட தொல்லை இருக்காது அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய தொல்லை வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது அந்த சுரேஷ்கிட்ட நம்ம கௌதம் டேரெக்டாகவே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வர சொன்னாங்க. அதாவது அந்த கான்ட்ராக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறவங்கள அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌதம் வந்து அதாவது கௌதம் கிட்ட நல்லவன் மாதிரி நடிச்சுட்டு அடுத்ததாக தாக்ஷாயணிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தொழில் தொடங்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் இப்போ பூமி பூஜை போட போகிறாங்க அப்படி இப்படின்ற மாதிரி விஷயத்தை எல்லாத்தையுமே சொன்னதுக்கப்புறமா அங்கே தாக்ஷாயினி உஷாராக ஆரம்பிச்சிட்டா. அவள் செஞ்ச மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் இருக்கும்போது கார்த்திக் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த சொன்னது தான். அதாவது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இங்கே நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக இருந்துகிட்டு இருக்காரு. அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது முழுக்க முழுக்க இந்த அஞ்சலி, தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே இவங்க எல்லாருமே என்ன பிளான் பண்ணுறாங்க ஏது பிளான் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயம் எல்லாமே தெரிஞ்சு இங்கே சைலண்ட்டாக இருந்துக்கிட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம கௌதம்க்கு ஒரு மிகப்பெரிய உதவியை தான் நம்ம கௌதம் அதாவது கார்த்திக் வந்து செய்ய போகிறாரு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது கார்த்திக் வந்து இப்படி பண்ணுவார், கார்த்திக் திருந்திடுவார் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமும் இலக்கியாவும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இப்போ பூமி பூஜை போடுறதுக்காக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி நேராக அந்த ஸ்பாட்டுக்கு வந்து போயிருக்காங்க. அதாவது அந்த ஒரு இடத்துக்கு போயிட்டு பூமி பூஜைக்கான வேலை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் கடைசி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது கௌதம், இலக்கியா இவங்க எல்லாருமே பூமி பூஜை போடுற நேரத்தில் அந்த ஒரு டைமில் இந்த தாக்ஷாயினி ஒரு மிகப்பெரிய திட்டத்தை போடலாம், அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையுமே முறியடிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் முன்னாடியே ஒரு பிளாங்க் மெசேஜ் வந்திருக்கு. அதாவது யார் நம்பரு என்ன ஏதுன்றது தெரியல. ஆனால் தாக்ஷாயினி போட்டிருக்க பிளான்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் மெசேஜாக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அதை பார்த்ததுக்கப்புறமா இவங்களுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அதுலேயும் சுரேஷ் அப்படின்றவன் வந்து பார்த்தீங்கன்னா தாக்ஷாயணிக்கு சாதகமாக அதாவது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ஆள் தான் அந்த சுரேஷ் அப்படின்ற விஷயம் எல்லாமே தெரிஞ்சிடுச்சு. கடைசியில் தான் கௌதமும் இலக்கியாவும் டோட்டலாக சேஞ்ச் பண்ணி கடைசியில் இந்த ஒரு பூமி பூஜையை போடுறதுக்கு இவங்க வந்து தயாரானாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது யார் பண்ணது என்ன ஏதுன்றது ஒன்றுமே புரியல. தாக்ஷாயணியோட பிளான் தெரிஞ்சு யார் நமக்கு இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம கௌதம், இலக்கியா இவங்க எல்லாருமே முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே எதுவாக இருந்தாலும் நல்லது தான் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த பூமி பூஜையை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கே போய் இருந்துட்டு இருக்கப்போ நம்ம கார்த்திக் வந்து வர ஆரம்பிச்சாங்க. கார்த்திக்கை பார்த்ததும் நம்ம இவங்களுக்கு ஜானகிக்கு, இலக்கியாவுக்கு, கௌதம்க்கு 3 பேருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிடுச்சு. என்னடா அது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிளம்பி வரா, கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி, தாக்ஷாயினி இவங்க யாருமே இல்லையே, என்னதான் நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கார்த்திக் மனசு மாறவே மாட்டான். ஏன்னா அஞ்சலியும் இந்த தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே இவங்க எல்லாருமா சேர்ந்து கார்த்திகோட மனசை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினாலையும் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கார்த்திக் வந்து நிற்பான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது வந்த கார்த்திக் இருந்துட்டு முதல்ல வீராப்பா தான் வந்துட்டு இருக்கான். ஆனால் கிட்ட வர வர கடைசியில் கௌதமோட காலில் விழுந்து, அண்ணா என்னை மன்னிச்சிருண்ணே, நான் உங்களை எவ்வளோ தப்பாக நினச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ நம்ம கார்த்திக் இருந்துட்டு கௌதமோட காலில் விழுந்து பயங்கரமாக கதறி அழ ஆரம்பிச்சோன்னா, ஒரு பக்கம் கௌதம், இலக்கியா, ஜானகி 3 பேருமே எந்திரி கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக்கை எந்திரிச்சு நிற்க வச்சுட்டு கடைசியில் என்னாச்சு கார்த்திக், எதுக்காக நீ இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்காக நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்குற, என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, நீ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருந்தாலே அதுவே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் இருந்துட்டு, இல்லைண்ணே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சொன்னீங்க, அஞ்சலி இன்னும் திருந்தவே இல்லை, அந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட சுதந்திரத்தை வாங்கி கொடுக்கறதுக்காக உன்னை கூட்டிகிட்டு போகல, எல்லாமே தப்பான விஷயத்துக்காக தான் கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவ்வளோ எடுத்து சொன்னீங்க. அதுலேயும் நீங்களும் அண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே, அதாவது உண்மை என்ன நடந்துச்சு அப்படின்றத நீங்கள் ஆதாரத்தோட நிரூபிச்சுமே கூட என்னால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை ஏற்றுக்க முடியாமல் எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் நீங்களும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன். என்னை மன்னிச்சிருங்கண்ணே, நான் இப்போ தான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிக்கிற அளவுக்கு வந்து கார்த்திக் தப்பு பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு அதை விட மிகப்பெரிய ஒரு தப்பே பண்ணியிருக்காங்க. ஆனால் மன்னிப்பு கேட்குற அளவுக்கு நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்க மாட்டார். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி நான் தான் உங்களுக்கு வந்து அந்த மெசேஜ் அனுப்பினேன், அதாவது அந்த தாக்ஷாயினி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண போகிற இந்த ப்ராஜெக்டை வந்து கெடுக்கிறதுக்காக நிறைய ஏற்பாடுகள் பண்ணாங்க. இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, அஞ்சலி இவங்க 3 பேரும் பயங்கரமான ஃப்ராடுங்களாக இருக்காங்க. அஞ்சலியை நம்பாத நம்பாதன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேருந்தே அண்ணி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் தான் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே அவங்கள வந்து அதாவது அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வாழ விடக்கூடாது, அஞ்சலி மேலே இருக்கிற பொறாமையில் இது எல்லாத்தையுமே பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் எனக்கு தெளிவாக புரிய வருது என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளாக நான் இவ்வளோ முட்டாளாக இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அது எல்லாத்துக்குமா சேர்த்து தான் இப்போ நன்றி கடனாக நான் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி என்னோடய வாழ்க்கை எப்படி ஒன்று போயிடுச்சு, நான் கட்டின அதாவது லவ் பண்ணி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக பார்த்துக்கணும், அவ கூட சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா 100 வருஷம் வாழணும் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இந்த கல்யாணத்தையே நான் பண்ணிக்கிட்டேன் அவளை லவ் பண்ணி, அதாவது உங்களோட எதிர்ப்பையும் மீறி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவள் எவ்வளோ பெரிய தப்பு முதல்லயே செஞ்சிருந்தா, இந்த மாதிரி வந்து கர்ப்பமாக இருக்கேன், கர்ப்பமே ஆக முடியாத அவள் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமான நாடகத்தை எல்லாத்தையுமே போட்டிருந்தான். அப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட துரத்தணும். ஆனால் அதுக்கப்புறம் உங்களை வந்து நான் தப்பாக நினச்சிட்டேன், நீங்கள் 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு துரோகம் பண்ணுறீங்க, இந்த சொத்தை எல்லாத்தையுமே என்கிட்ட இருந்து பிடுங்க பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி நான் ரொம்ப மிகப்பெரிய தப்பெல்லாம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கண்ணே, இதுக்கு மேலே எனக்கு இந்த சொத்து வேணாம், எதுவுமே வேணாம், நான் உங்களோட தம்பியாகவே இருந்துக்கிறேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் போகிறதுக்கு இடம் இல்லாமலோ இல்லை அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே வரப்போகிறது கிடையாது, இதுக்கு மேலே நான் இங்கே இருக்கிறதுக்கு எந்த ஒரு முக்கியமான ரீசனுமும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, இதுக்கு மேலே நான் இங்கே இருக்க போகிறதும் கிடையாது, என்னை விட்டுருங்கண்ணே, நான் அப்படியே எங்கேயாச்சும் போயிடுறேன், நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு உண்மையான புள்ள அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்துட்டு நீ என்னடா பேசிகிட்டு இருக்க, அந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, அஞ்சலி இவங்க எல்லாருமே உன்னோட மூளையை நல்லா கழுவி வச்சுருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் என்ன சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீ நம்பிக்கிட்டு இருந்த, இப்போயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நீ எங்களை புரிஞ்சுக்கிட்டியே, அதுவே எங்களுக்கு போதும், வேறு எதுவும் எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதமும் இலக்கியாவும் அவங்க டீமில் சேர்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, அஞ்சலி 3 பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழி பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறத கொஞ்சம் செய்வியா கார்த்திக் அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியா ஒரு பிளானை சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது உனக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சதுலேருந்து நீ எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லபடியாக பேசுறதுலேருந்து இது எதுவுமே அந்த எஸ்எஸ்கே, அஞ்சலிக்கு, தாக்ஷாயினிக்கு யாருக்குமே தெரிய வேணாம். அவங்க கூட்டத்தில் ஒருத்தராகவே இரு, அவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்களோ அது எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லு. அதே மாதிரி அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம், உன் கூட ஒன்று சேர்த்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீ கனவுல கூட நினச்சிடாத. கண்டிப்பாக அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் மாற்ற தான் போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கப்புறம் வேறு வழியே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த தாக்ஷாயினியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகோட சொத்துக்காக, அதாவது கௌதம் கிட்டேருந்து மொத்த சொத்தையுமே வாங்கி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கார்த்திக் பேருக்கு மாற்றிட்டு கடைசியில் அந்த சொத்தை எல்லாத்தையுமே இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, இந்த அஞ்சலி ஆளு கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா சுருட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இவ்வளோ பெரிய பிளானையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, அஞ்சலி 3 பேரோட பிளானையும் வந்து பார்த்தீங்கன்னா முறியடிச்சு அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 3 பேரையுமே இப்போ ஜெயிலுக்கு அனுப்ப போகிறாங்க. ஏற்கனவே எஸ்எஸ்கே ஜெயிலில் இருந்துட்டு இருக்காரு, அவங்கள வெளியெடுக்கிறதுக்காக இவங்க போராடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது 3 பேருமே ஜெயிலுக்கு அனுப்ப போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.